Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ நாய் வாழ நிமிர்த்த முடியாதுன்னுவாங்க, அதே மாதிரி தான் இங்கே நம்மளோட ஜெஃப்ரி அண்ட் ரயான். வெளியே போன ஜெஃப்ரியா அப்படின்னு யோசிக்கிறீங்க. எஸ், ஜெஃப்ரி அண்ட் ரயான் இப்பவும் முத்துக்குமரனை தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது காலையில் வந்து முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யாக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. எஸ், காலையிலே நாமினேஷன் பற்றி பிக் பாஸ் கூப்பிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் எல்லாருமே நாமினேட் ஆயிருக்காங்க, இது கடைசி வாரம் அப்படின்றதுனால ரயானை தவிர எல்லாரும் நாமினேஷனில் இருக்க போகிறாங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ் நம்ம எதிர்பார்த்த நாள் தான் இது. டெஃபினட்டாக முத்துவுக்கு நம்ம எவ்வளோ அன்பு வச்சுருக்கோம் அப்படின்றத நம்மளோட ஓட்டிங் மூலிமா அவருக்கு காட்டி அவருக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். ஸோ டெஃபினட்டாக அஃபிஷியல் அன்அஃபிஷியல் ரெண்டுலையும் முத்துக்கு ஓட்டு போட்டு தெரிக்க விடுங்க. நாமினேஷன் கிடையாது, எல்லாரும் நாமினேட் ஆயிட்டீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இவருக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. லைக் அவர் சௌந்தர்யாவை கூப்பிட்டு பேசுகிறார், என்னம்மா உனக்கு என் மேலே ஏதாவது வருத்தம் இருக்கா? ஏன்னா போன வாரங்களில் இந்த பன்னீர் இஷ்யூ, நீ கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும்போது பல பிரச்சனைகள் வந்தது, உனக்கு என் மேலே ஏதாவது வருத்தம் இருக்கா சௌந்தர்யா? ஏன்னா நாளைக்கு நம்ம வெளியே போனதுக்கப்புறம் ஐயோ நான் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாமே, இதை இவங்க கிட்ட சொல்லியிருந்திருக்காமே, நான் இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனே அப்படின்னு எனக்கு நினைக்கிறது விருப்பம் இல்லை. ஸோ உனக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா சௌந்தர்யா அப்படின்னு அந்த பன்னீர் இஷ்யூவை பற்றி பேசினார். அதுக்கப்புறம் பவித்ரா முதுகுல குத்திட்டா அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதாவது அதை சேது நான் கேட்டிருப்பார், அவங்க உங்க முதுகுல என்ன குத்துனாங்க அப்படின்னு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட இன்டென்ஷன் வந்துட்டு என் முதுகுல குத்திட்டா அப்படின்னா எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா, நான் அவளை நம்பினேன், என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணாதான் முதுகுல குத்துன்னு சொல்லுவேன். நான் அந்த இன்டென்ஷன்ல சொல்லலை, நான் இங்கே அவனுங்க கூட முன்னாடி நின்று விளையாடிக்கிட்டு இருக்கும்பரா பேசிட்டு இருக்கேன், நீ என் முதுகுக்கு பின்னாடி இருந்து உன்னை எடுத்துட்டு போயிட்ட அப்படின் போது என் முதுகுல குத்திட்ட, என் பின்னாடி நின்று ஒரு வேலையை செஞ்சுட்ட அப்படின்றத நான் மீன் பண்ணேன், பட் அது தப்பா போயிடுச்சு எங்கேயோ அப்படின்ற மாதிரி அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கார். அதுக்கப்புறம் அவர் ஏன் பசங்க டீம் கூட சேர்ந்தாரு, அந்த நெருப்பு குழி டாஸ்க்ல பசங்க கூட ஏன் சேர்ந்தாரு, ஏன்னா இப்போ லெவல் டூ அப்படின் போது வந்து அண்ட் லெவல் ஒன்ல யாரெல்லாம் ஸ்கோர் பண்ணலையோ அவங்க கூட சேர்ந்து நம்ம ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். பட் இது எதையுமே வந்து நான் ப்ராப்பராக கன்வே பண்ணாமல் போயிடக்கூடாதுன்றதுனால நான் இதை பற்றி பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நமக்கு ஒருத்தர் கூட ஒரு மனஸ்தாபம் இருக்கு அப்படின்னா நம்ம அதை பேசி புரிய வைக்கலாம். ஆனால் மக்கள் கிட்ட ஒரு விஷயத்த புரிய வைக்கணும் அப்படின் போது டெஃபினட்டாக நம்ம மனசுல என்ன தோணுதோ அதை தானே நம்ம சொல்ல முடியும். ஸோ அவருக்கு மக்கள் கிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்களை அந்த ஒரு டிஸ்கஷன் மூலியமா அவர் சொல்லிட்டு இருக்கார். அண்ட் அதுல சௌந்தர்யாக்கு என்ன வேறுபாடு இருக்கோ அது அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த கலர் கோழி குஞ்சுக்கு அதுல என்ன பிரச்சனையோ அவன் பத்தி அவன் மறுபடியும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு தப்பு பண்ணிட்டான், சேதுனா அட்ரஸ் பண்ணிட்டாரு, மன்னிப்பு கேட்டுட்டான், மறுபடியும் அதை மதிக்காம அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னா அவன் என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கான், என்ன ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றான், உனக்கு என்னடா பிரச்சனை, உன்கிட்ட பேசிட்டு இருக்கானா, அவங்க சௌந்தர்யா கூட பேசிட்டு இருக்கான். பட் இங்க ரயான் வந்து பவி அண்ட் ஜாக்லின் கிட்ட சொல்லிட்டு இருக்கான், அவன் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான், அவன் என்ன இதுல யோசிச்சான், அவன் எதனால பண்ணான் அப்படின்னு மக்கள் கிட்ட சொல்றான். அதுல உனக்கு என்ன பிரச்சனை, உன்னை பத்தி நீ உனக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் பண்றான். இப்போ ரெண்டு அவங்க ஃபேமிலி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நீ அவ்வளோ டவுனா இருந்த, உனக்கு சொல்றான் நீ கடைசி நாள் வரைக்கும் உனக்கு உழைக்க முடியும் ரயான், நீ பண்ணு அப்படின்னு உனக்கு பேசும்போது அது கரெக்டா இருந்தது, உன்னை மோட்டிவேட் பண்ணும்போது உனக்கு கரெக்டா இருந்தது. பட் ஆனா இப்போ அவன் பதிவு பண்றான், மக்கள் கிட்ட அவன் எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்றான் அப்படின்னா உனக்கு ஏன் பிடிக்கல, இப்போ அவர் வந்து தப்பா பேசலையே, ரயானை பத்தி ஒன்றும் அவர் அங்கே பேசலையே, அப்படி பேசியிருந்தா தான் தப்பு. எதுக்கு முத்து நீங்க பின்னாடி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். அவரு முத்துனா யாரு, முத்து என்ன இன்டென்ஷன்ல பண்ணா அப்படின்னு அவரை பத்தி தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் எங்கேயாவது ரயானை பத்தி, ரயான் வந்துட்டு அன்னைக்கு அந்த நெருப்புக்குழி டாஸ்க்ல ரயான் வந்து எங்க கூட தான் ஃபர்ஸ்ட் சேர்றதுக்கு வந்தான், நாங்க பசங்க தான் ரயானை வேண்டாம்னு சொன்னோம், அதுக்கப்புறம் தான் வந்து உங்க கேர்ள்ஸ் கூட சப்போர்ட்டா நிக்கிற மாதிரி நின்னா, இப்போ உங்களையும் அவன் ஏமாத்திருக்கான் அப்படின்றதையோ, இந்த ட்ரம் டாஸ்க்ல அலைன்ஸ் வைக்கலாம் அப்படின் போது முத்துக்குமரன், ரயான் அண்ட் மஞ்சரி இப்படி நம்ம ஒரு டீம் சேருவோம், நம்ம மூணு பேருமே ஸ்ட்ராங்கா இருக்கும், இதை வச்சு நம்ம அடிக்கலாம், அதுக்கப்புறம் நமக்குள்ள பார்த்துக்கலாம் அப்படின்னு அவனோட ஸ்கோரை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு டீம் சேர நினைச்சான் அப்படின்ற மாதிரியோ, இல்ல செங்கலா டாஸ்க்ல அவன் எனக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணான் அப்படின்னு உங்களை பத்தி அவர் பேசவே இல்லையே, அப்படி பேசியிருந்தா தானே தப்பு. அப்படி பேசினா நீங்க தப்புன்னு சொல்லலாம். அவனை பத்தியா இன்னும் ஒருத்தரை பத்தி தப்புன்னு சொல்லி மத்தவங்க மேல அவனோட நல்லதை காட்டணும் அப்படின்றதுக்காக மத்தவங்க மேல பழி போட்டு அவன் நல்லவனா காட்டுறான்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். பட் அவர் அதை சொல்லவே இல்லையே. ஏன் இன்டென்ஷன் என்ன, நான் எதனால இப்படி பண்ணேன் அப்படின்றதானே பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அது ரயானுக்கு என்ன பிரச்சனையும் அதுல. ஸோ ரயான் நன்றி கேட்டவன். அவங்க வீட்டில் வந்துட்டு அவரை ஃபுல்லாக கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு போயிட்டாங்க. நீ ஒரு டாஸ்க் பேஸ், நீ ஒரு அனலிஸ்ட், ஆனால் உனக்கு ஒண்ணுமே தெரியாத அளவுக்கு உன்னை ஒரு டீம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் என்னவாது பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு வாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு முத்து ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு தெரியுது. அந்த முத்துவை நம்ம தப்பாக சொல்வோம், நெகட்டிவாக காட்டுவோம். ஸோ இப்போ நம்ம ரெண்டு வாரங்களா என்ன பண்ணுறோம், முத்து அண்ட் ரயான் இவரை பற்றியே பேசுகிறோம். ஸோ டாபிக்ஸ் இவரை சுற்றியே போயிட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா இடத்துலையும் வாலண்டியராக ஒரு ஆர்குமெண்ட் கொண்டு போயிட்டு இருக்கார். எல்லா இடத்துலையும் நான் பாயிண்ட் வைப்பேன் அப்படின்றதுக்காக பண்ணுறாரு. அதை பவித்ரா கொஞ்ச நாள் பண்ணிட்டு இருந்தாங்க. பவித்ரா பேசுறதே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒவ்வொரு குரூப்லேயே போய் உட்காந்து பேசுவாங்க. இல்லை யாராவது பேசுகிற இடத்துல போய் உட்காந்து நானும் பேசணும்னு ஒன்று பேசுவாங்க. அதே தான் இப்போ ரயான் பண்ணுறாரு. ஓகே, முத்து ஸ்ட்ராங்காக இருக்கான்னு தெரியுதா, அப்போ முத்துவா நெகட்டிவாக காட்டுறதுக்கு நான் ஏதோ ஒன்று பேசணும், அப்போ என்ன சுற்றியே டாபிக்ஸ் வருது. ரெண்டு வாரங்களா இப்போ ரயானை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா, இதுதான் அவர் நினைச்சது, அவர் நினைச்சது அவருக்கு கிடைக்குது. பட் டிக்கெட் ஃபினாலே அடிச்சிட்டோம் அப்படின்றதுக்காக நம்ம டைட்டில் வின்னர் ஆயிரோன்ற திமிரில் பேச வேண்டாம். டிக்கெட் ஃபினாலே அப்படின்றது அஞ்சு பேர்ல நீ ஒருத்தன், அவ்வளோதான். நீ எப்போ வேணாலும் காலியாகலாம். அண்ட் உன்னோட புத்தி இருக்கு இல்லையா, முத்து தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு விஷயம் பேசுறாரு, ரயான் முத்துவை தப்பா பேசணுன்றதுக்காக ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா. மக்கள் எல்லாத்தையும் பார்ப்போம், மக்களுக்கு எல்லாமே புரியும். அண்ட் இன்னொரு பொறுக்கி ஜெஃப்ரி, அவன் வீட்டுக்குள்ள இருக்கும்போது தான் இரிட்டேட் பண்ணான், வெளியே போனாலாவது அடங்கிட்டு இருப்பான்னு பார்த்தா கிடையாது. இன்னைக்கு ஹாட் ஸ்டார் லைவ்ல வந்து அவர் வந்து சேட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ வந்து ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கிறார், நீங்க எப்போதுமே முத்துக்கு அகைன்ஸ்டா தான் இருந்திருக்கீங்க, அண்ட் உங்களுக்கு பொண்ணுங்கன்னா தான் ரொம்ப பிடிக்கும், அண்ட் அந்த பொண்ணுங்க எந்த பசங்க கூட இருக்காங்களோ அவங்க கூட போய் சேர்ந்து நீங்க டீம் பண்ணிக்குவீங்க, ஈவன் நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருந்தும் கூட இவ்வளோ கேவலமா விளையாடிட்டு இருந்தியே, இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுக்கு ஜெஃப்ரியோட பதில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கேள்வி முத்துக்குமரன் வந்தா வருமா அப்படின்னு கேட்டார். டே கிறுக்கு பயலே, முத்துக்குமரனை எதுக்குடா நாங்க கேட்கணும்? முத்துக்குமரன் உன்ன மாதிரி ஒரு டீம் சேர்த்து வச்சுக்கிட்டு ஓகே மெஜாரிட்டியா நம்ம ஒரு டீம் கூட இருப்போம் அப்படின்னா தான் நமக்கு ஓட்ஸு பெஸ்ட் பிளேயர் இதுலலாம் நம்ம வருவோன்றதுக்காக எந்த ஒரு டீமையும் அவர் யூஸ் பண்ணலை. மோரோவர் அப்படி ஒரு டீம் இருந்ததுன்னா அது நமக்கு பாதிப்பு, நாளைக்கு அவன் பண்ற தப்பை நம்மளால கேட்க முடியாது, அவனுக்காக போய் எல்லா இடத்துலையும் நிற்கணும், பிரச்சனை வரும்ன்றதுக்காக அவர் அது வேண்டாம்னு தான் இருந்தார். அண்ட் பெண்கள் விஷயத்துல முத்து ஒன்ன மாதிரி கிடையாது, நீ ஒரு பொறுக்கி, அவன் இன்னைக்கு கூட லைவ்ல பேசும்போது என்ன சொல்றான் அப்படின்னா, நான் எல்லாரையுமே என் மாலாக்காவை தான் ட்ரீட் பண்ணேன். அந்த படம் ஒரு சேதுபதி படம் இருக்குல்ல, கண்ணம்மா சாங் கூட வருமே, அதுல மாலாக்கா அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாரும் என்னோட மாலாக்கா தான் அப்படின்றான். டேய், நீ யாரடமா அக்கான்ற மாதிரி ரேஞ்சில் பார்த்த? எல்லா பொண்ணுங்களையும் ஈஸியாக போய் தடவுறது, உட்கார்றது, படுக்கிறது, அவங்க கூட மடியில் படுத்துக்கிறது. இப்போ கூட ரீசெண்டாக அவங்களோட ஒரு வீடியோ, அன்ஷிதா, ஜெஃப்ரி, சத்யா, ஆனந்தி இவங்கெல்லாம் வந்துட்டு ஸ்விம்மிங் பூலில் விளையாடிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அதில் கூட எனக்கு பார்த்தா ஏதோ அக்கா கூட விளையாடுற மாதிரிலாம் தெரியல. ஸோ நீ அக்கான்ற பேரில் எல்லாமே நீ பண்ணிட்டு நான் எங்கள் அக்கா மாதிரி தான் நினச்சேன் அப்படின்னு. ஆனால் அந்த மனுஷன் அப்படி கிடையாது. பவித்ராவை தான் அம்மா மாதிரி நினச்சார். நிறைய பேர் வந்து பவித்ராக்காக முத்து சப்போர்ட் பண்ணுறாரு, முத்துக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, ஒரு லவ் இருக்குது பவித்ரா, சான்ஸே இல்லை. என் அம்மா மாதிரியே அவங்களும் ரொம்ப பொறுமையான ஒரு பர்சன். எங்கள் அம்மாவுக்கு படபடன்னு பேச தெரியாது, அதே மாதிரி பவித்ராவும் நிதானமாக பேசுகிறாங்க, தன்னோட அம்மா மாதிரி யோசிச்சார். அடுத்தது மஞ்சரி எப்படிப்பட்ட டஃப் காம்படிட்டர்னு தெரியும். அண்ட் நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டுலேருந்து வந்திருக்கோம், தமிழ் பேச்சாளர் அப்படின்ற செக்டார்லேருந்து ரெண்டு பேரும் வந்திருக்கோம். டெஃபினட்டாக நம்ம ரெண்டு பேர் இருந்தோம் அப்படின்னா யாரையாவது ஒருத்தரை தான் ஃபைனல்ஸ்க்கு நிற்க வைப்பாங்கன்றதும் முத்துக்கு தெரியும். ஸோ அந்த கவலை மஞ்சரிக்கு இருந்ததுனால தான் முத்துவை விட நான் பெஸ்ட்டு அப்படின்றதுக்காகவும் முத்து தப்பு பண்ணுறான் அப்படின்ற மாதிரி மஞ்சரி காட்ட ட்ரை பண்ணாங்க. ஆனால் முத்துக்குமரன் எந்த இடத்துலையும் அதை யோசிக்கவே இல்லை. என்னோட ஃபீல்டாக இருந்தாலும் அவள் டேலண்டாக இருந்தால் அவள் போகட்டும் அப்படின்னு நினைச்சார். ஆனால் அப்படிப்பட்ட மஞ்சரியை கூட அவர் தன்னோட அக்கா மாதிரி நினைச்சார். நேற்று அந்த மனுஷன் நான் இவ்வளோ நாள் யாரை பார்த்தும் பொசசிவ் ஆகல அப்படின்னு மஞ்சரி நினைச்சு அவர் பொசசிவ் ஆனதும் என் அக்கா மாதிரி நான் அவங்கள நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரோட அன்பை காமிச்சார். அதே மாதிரி சாச்சனா, சாச்சனாவை தன்னோட கூட பிறக்காத தங்கச்சியா யோசிச்சார். இன்னைக்கு வரைக்கும் சாச்சனாக்கும் அந்த அன்பு இருக்கு, முத்துக்குமரனுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் சாச்சனா வெளியே போய் இத்தனை வாரங்கள் ஆனாலும் அம்மா வரும்போதும் சரி, இல்லை யார்கிட்ட பேசும்போதும் சரி, ஒரு புது ட்ரெஸ் போட்டால் கூட எனக்கு சாச்சனா ஞாபகம் வருது, சாச்சி இப்படி தானே பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்குள்ள எனக்கு ஒரு அன்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை எத்தனையோ இடங்கள்ல வேண்டாம் அப்படின்னு அந்த பொண்ணை ஒதுக்குனாலும் அந்த பொண்ணுக்கிட்டே சொல்லி கொடுப்பார். இங்க பாரு சாச்சனா, நீ சின்ன குழந்தை மாதிரி இந்த வீட்டுல நடந்துக்கிட்டேன்னா எல்லாரும் உன்னை சின்ன குழந்தைன்னு பிராண்ட் பண்ணி அதவே உன்னை யூஸ் பண்ணுவாங்க ஆயுதமா, நீ பார்த்து பண்ணு அப்படின்னு. ஆனால் அதே சாச்சனா அன்புக்காக ஏங்குறா, ஒரு இடத்துல வந்து அண்ணான்னு நம்ம கிட்ட நிக்கிறா அப்படின்னா அதே பாசத்தை மறுபடியும் கொடுத்தவரும் அவர் தான். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் சாச்சனா குமரா நீ தான் குமரா ஜெயிக்கணும் அப்படின்னு வெளியே போஸ்ட் போட்டு அவருக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள இல்லாத சாச்சனாக்காக அவர் இன்னும் அன்பு காமிச்சிட்டு இருக்காரு. அண்ட் அதே மாதிரி சுனிதாவும், சுனிதாவெல்லாம் வந்துட்டு அந்த கில்லர் காயின் டாஸ்க்ல ஒரு ஹெட்லாக் போட்டு நமக்கே பார்க்குற இடத்துல பயமா இருந்துச்சு, ஐயோ என்ன இந்த மனுஷன் இப்படி பண்றாரு. ஆனால் அதே சுனிதா தான் சொல்லியிருக்காங்க, அந்த ஹெட்லாக் போட்டார், அது ஒரு டாஸ்க்ல ஒரு கேம்ல விளையாண்டோம், ஆனால் அப்ப கூட அவங்க என்ன பல இடங்கள்ல நீங்க ஓகே தானே, உங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல, பிரீத்திங் இஷ்யூ இல்லை தானே அப்படின்னு என்ன பண்ணாங்க. எந்த இடத்துலையும் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணல, எல்லா இடத்துலையும் என்ன சேஃபா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றதையும் நம்ம சுனிதா சொல்லியிருக்காங்க. அப்படி அவர் கூட இருந்த அத்தனை பெண்களும் முத்துவை எந்த இடத்துலையும் தப்பா சொன்னதே கிடையாது. ஆனால் நீங்க எல்லாரும் தான் இந்த கேள்வி முத்துக்கு வருமானா எப்படிடா முத்துக்கு வரும், அந்த ஜெஃப்ரி பொறுக்கிக்கு இன்னும் அறிவு வரலையா, இவ்வளவு தூரம் வந்து அசிங்கப்பட்டு நீ வெளியே போயிருக்க, இன்னும் உனக்கு அறிவு வரல, நீ ஏன்டா தப்பு பண்ண அப்படின்னு கேட்டா நீ அவனை கேட்பியா இவனை கேட்பியா, அவன் தப்பு பண்ணியிருந்தா அவனை கேட்க முடியும், உங்களுக்குலாம் ஏன்டா இவ்வளவு வன்மம் அப்படின்ற மாதிரி இருக்க, நீ எல்லாம் திருந்தவே மாட்டேன். எனக்கு அவங்க அம்மா பார்க்கும்போது வருத்தமா இருந்துச்சு, சார் கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டு போயினா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அதுக்கும் நீ வர்த்து இல்லை.
உன்னோட கேரக்டர் இவ்வளோ கேவலமாக இருக்கிறத பார்க்கும்போது நீ எல்லாம் எப்படி வாழ்க்கையில் உருப்பட போற? உனக்கு இவ்வளோ பட்டும் புரியல. இத்தனை மக்கள் உன் மேலே தப்பு சொல்கிறாங்க அப்படின்னா ஏதோ இடத்துல நம்ம மேலே தப்பு இருக்கு, அதை மாற்றிக்கோ அப்படின்னு யோசிக்காம அவனை நீ கேட்டியா? அவனை நீ இந்த மாதிரி கேட்பியா? முத்துக்குமரன் தப்பு பண்ணியிருந்தா தான் கேட்க முடியும். உன்ன மாதிரி பொறுக்கித்தனம் பண்ணது முத்து கிடையாது, நீ தான். ஸோ நீ ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்ணி உன்னோட தப்பை அக்செப்ட் பண்ணிக்கோ. ஸோ இப்போ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா வேறு எதுவும் சுவாரஸ்யமாக இல்லை, எல்லாரும் ஃபன் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. கண்டஸ்டன்ஸ் எப்போ வராங்க, என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.